எழுத்தாளர் ஜெயமோகன் அவர்களின் கட்டுரை ஐரோப்பா அழியா ஊற்று. 2016 வரை நான் சென்ற நாடுகள் அனைத்துமே புதிய உலகங்கள். இன்றைய நாகரிகம் உருவாகத் தொடங்கிய பின்னர் மக்கள் குடியேறி சமைத்து கொண்டவை. நான் இந்திய எல்லைகளை கடந்து சென்ற முதல் அயல்நாடு கனடா. 2001 செப்டம்பரில் ஆ. முத்துலிங்கம் அவர்களின் அழைப்பின் பெயரில் அந்நாட்டுக்குச் சென்றேன். முதல் வெளிநாடு என்பது எவருக்கும் எண்ண எண்ண கிளர்ச்சியூட்டும் நினைவு. இன்றும் நயகராவும் மேப்பிள் காடும் டிம் ஹார்டன் டீக்கடையில் அமர்ந்து பேசிய இலக்கியமும் நினைவில் இனிக்கின்றன. அதன்பின் 2006இல் சித்ரா ரமேஷ் முயற்சியால் சிங்கப்பூருக்கும் அங்கிருந்து மலேசியாவுக்கும் சென்றேன். 2009 ஏப்ரலில் ஆஸ்திரேலியாவுக்கும் நோயல் நடேசன் அவர்களின் அழைப்பால் சென்றேன். அங்கிருந்து வந்ததுமே 2009 ஜூலையில் அமெரிக்கா சென்றேன். நண்பர் திருமலை ராஜனும் சிரில் அலெக்ஸும் ஏற்பாடு செய்திருந்த வாசகர் சந்திப்புகள். சுந்தர ராமசாமி ஒரு அவதானிப்பை முன்வைப்பதுண்டு. நேராக செல்லும் சாலை வளைந்து வளைந்து செல்லத் தொடங்கினால், அகன்ற சாலை இடுங்கத் தொடங்கினால் ஆறு வரப்போகிறது என்று பொருள். ஆறு இருக்குமிடத்தின் முன்னரே மக்கள் செறிவாக குடியேறி ஊர்களை அமைத்திருப்பார்கள். அங்கே வழிகள் வளைந்தாக வேண்டும், இடுங்கியாக வேண்டும். கனடாவிலும் அமெரிக்காவிலும் ஆஸ்திரேலியாவிலும் கண்ட மாபெரும் சாலைகள் அந்நிலம் புதியது என்பதற்கான சான்றுகள் என நினைத்து கொண்டேன். கனடா கிட்டத்தட்ட வெற்றிடமாக கிடந்த நிலப்பரப்பு. அங்கே சென்று அமைந்த ஐரோப்பிய குடியேறிகளால் உருவாகியது அந்நாடு. கனடாவின் நீட்சியாகவே நான் அமெரிக்காவை கண்டேன். பலவகையான நிலங்களுடன் விரிந்து பரந்து கிடந்த அந்த மாபெரும் நாடு இன்னமும் கூட முழுமையாக கண்டடையப்படாதது என்று தோன்றியது. சிங்கப்பூரும் புதிய நிலம்தான். ஒரு பழைய செம்படவ சிற்றூர். லீ குவான் you என்னும் தலைவரின் ஒருங்கிணைப்பால், மேற்கு நாடுகளின் ஆதரவால் பெரும் நகரென்றும் நாடென்றும் ஆனது அது. பேரிலக்கிய படைப்பு போல தொடத் தொடத் திறக்கும் ஆழம் கொண்டதாக, நமக்கே உரிய உட்பொருள்களை அளித்து கொண்டே இருப்பதாக வரலாறும் மாறக்கூடும். அதற்கு அவ்வரலாறு பற்பல அடுக்குகள் கொண்டதாக ஆக வேண்டும். அதன் ஒவ்வொரு புள்ளியும் பல முனைகளில் திறக்கப்பட வேண்டும். அதை வரலாற்று ஆசிரியர்கள் ஓர் அளவுக்கு மேல் செய்ய முடியாது. அதை செய்பவை இலக்கியங்கள். பேரிலக்கியங்களில் வரலாறும் தத்துவமும் சமூகவியலும் அன்றாட வாழ்க்கையும் ஒன்றாக கூடிக் கலக்கின்றன. அந்த ஒட்டு மொத்தமே வரலாற்றை பெருக செய்கிறது. காடாகி நிற்பது மண்ணின் சுவையே. இலக்கியங்களாக ஆகும்போதே மண் பொருள் பெறுகிறது. வரலாற்றை சந்திக்கும் போது நாம் அடையும் விமித்தம் உளப்பிரிவு, எண்ணப்பெருக்கு ஆகியவை வரலாறு அவ்வாறு தொன்மமும் படிமமுமாகி மாறி ஆழம் கொள்ளும் பொழுது உருவாகின்றனவைதான். நான் கண்ட புதிய உலகங்களின் வரலாறு வியப்பூட்டியது. சித்திரங்களாக மாறி நினைவில் நிறைந்தது. ஆனால் இந்தியாவில் பயணம் செய்யும் பொழுது உருவாகும் உணர்வு கொந்தளிப்புகளும் கனவும் அப்பயணங்களில் பெரும்பாலும் உருவாகுவதில்லை. அது இந்தியா என் நாடு என்பதாலா என நான் கேட்டுக்கொண்டிருக்கிறேன். புதிய உலகங்களில் உள்ள நவீன தன்மையாலா என்று எண்ணிக்கொண்டிருக்கிறேன். 2012 செப்டம்பரில் நமீபியா சென்றபொழுது அவ்வெண்ணம் மாறியது. ஆப்பிரிக்கா ஒரு தொல்நிலம். நமீபியாவின் மணல் பரப்பும் கலஹாரியும் காலமே அற்ற பாலைவெளி. அங்கும் நான் ஒரு வகை புத்தெழுச்சியை உணர்ந்தேன். இயற்கையில் ஒரு வில்லென நின்றிருப்பதை விரிவை. ஆனால் இமயத்தில் கங்கைக்கரையில் நான் அறிந்த அந்த கனவை அடையவில்லை. அப்பொழுது தோன்றியது, அக்கனவை உருவாக்குவது நிலமல்ல என்ன. நிலத்தை படிமங்களாக ஆக்கும் வரலாறுதான் அந்நிலங்களில் விடுபடுகிறது. சென்ற 2016இல் நான் முதல் முறையாக ஐரோப்பாவை கண்டேன். ஜூன் 10ஆம் தேதி சென்னையிலிருந்து அருண்மொழியுடன் கிளம்பி அபுதாபி வழியாக லண்டனை சென்றடைந்தேன். நண்பர்கள் முத்துகிருஷ்ணன், சிவா கிருஷ்ணமூர்த்தி, சதீஷ் பிரபு, சிரில் அலெக்ஸ், கிரிதரன், ராஜகோபாலன் ஆகியோர் வரவேற்றனர். நண்பர்களின் இல்லங்களில் தங்கியபடி லண்டனையும் சூழ்ந்திருந்த இங்கிலாந்தின் சிற்றூர்களையும் பார்த்தேன். அங்கிருந்து காரில் கிளம்பி பிரான்ஸ் வழியாக இத்தாலி, ஜெர்மனி, ஆஸ்திரியா, பெல்ஜியம் வந்து மீண்டும் லண்டன் திரும்பி ஊருக்கு மீண்டேன். முதல் கணம், முதல் ஐரோப்பா எனக்கு முற்றிலும் ஆழ்ந்த அனுபவமாக, வரலாற்று தரிசனமாக இருந்தது. அன்று தொடங்கி இன்று வரை மீள முடியாமல் ஆழ்த்தி வைக்கும் கனவு. 40 ஆண்டுகளாக என்னை சுற்றியடிக்கும் இந்தியா என்னும் கனவுக்கு சற்றும் குறைவில்லாதது. லண்டனில் தொன்மையான தெருக்களில் நண்பர்களுடன் நடந்தேன். சில கணங்களிலேயே ஆழ்ந்த கனவு நிலையை அடைந்தேன். கனவுகள் அனைத்தும் ஒரு பொதுக்கூறு உண்டு. அவை நம்மை கிளர்ச்சியையும் அச்சமும் கொள்ளச் செய்யும் போதே நாம் முன்னர் அறிந்தவையாகவும் இருக்கும். லண்டன் நான் நன்கு அறிந்ததாகவே தோன்றியது. அதன் கல்வேய்ந்த இடுக்கிய தெருக்கள், 4 அடுக்கு மாளிகைகளின் சாம்பல் நிற சுவர்கள், கண்ணாடி சாளரங்களில் தெரிந்த வான்வெளி, புனைக்கதைகள் வழியாக பல நூறு முறை நான் உலவிய நகரிது.
அங்கிருந்து ஒவ்வொன்றும் வரலாற்றின் ஆழம் கொண்டிருந்தன. புனைவு இலக்கியத்தால் கனவூட்டப்பட்டிருந்தன. லண்டனின் ஓசைகள் இப்பொழுதும் கூட நினைவு கூறுகிறேன். பெரும்பாலான கட்டிடங்களின் வெளிப்பக்கம் மிகப் பழையது. சுண்ணாம்பு கல்லாலோ மணல் கல்லாலோ ஆன சுவர்கள். அரிதாக ஆழ் சிவப்பு செங்கற்கள். பல கட்டிடங்களில் செங்கற்கள் சில உதிர்ந்து போன இடைவெளிகள். கல்லாலான அடித்தளங்களில் சில சமயம் திறக்கும் சிறு சாளரங்கள். சில இடங்களில் சாலை பரப்புக்கு அடியிலேயே இறங்கி செல்லும் படிகள் சென்றடையும் அறைகளையும் காண முடிந்தது. அவ்வப்பொழுது பெய்து சுவடறியாமல் மறையும் மழை. இந்திய தோலுக்கு எப்பொழுதும் இருக்கும் குளிர். பெரும்பாலானவர்கள் தோள்களை குலுக்கியபடி வேகமாக நடந்தனர். பெரும்பாலானவர்கள் குடை வைத்திருந்தனர். நீளமாக மழை மேலாடைகள் மங்கலான மழையொளியில் நெளிந்து அசைய அவர்கள் மிகப்பெரிய மீன்கள் போல எனக்கு தோன்றினார்கள். ஐரோப்பா என்னும் கருத்து என்னுள் குடியேறி நெடுங்காலமாயிற்று. சொல்லப்போனால் இந்தியா என்னும் கருத்துடன் இணைந்தே அதுவும் வந்தது. இந்தியாவை ஐரோப்பாவின் கண்கள் வழியாக பார்ப்பதும், இந்தியாவையும் ஐரோப்பாவையும் எதிர் எதிராக வைப்பதும் பின்னர் சிந்தனையில் அறிமுகமாயின. ஆனால் நான் அறிந்த ஐரோப்பா நான் சொற்கள் வழியாக உருவாக்கி கொண்ட உருவகம்தான். நேரடியாக நான் மண்ணில் கால் வைக்கையில் அந்த பிம்பங்கள் உடைந்து சிதறியிருக்க வேண்டும். அதையே நான் எதிர்பார்த்தேன். ஆனால் அவை மேலும் மேலும் கூர்மையும் தெளிவுமே கொண்டன. ஐரோப்பாவின் அத்தனை இடங்களிலும் நான் முன்னரே வாழ்ந்திருந்தேன். நாஸ்ததாம் பேராலயத்தில் நான் நாஸ்ததாமின் கூணனை சந்தித்து உடன் உறைந்தது என் 13வது வயதில். பாரிஸ் நகரின் மக்கள் கொந்தளிப்பு வழியாக அச்சமும் பதற்றமுமாக நான் அலைந்தது 15வது வயதில் டிக்சனின் இரு நகரங்களின் கதையை வாசித்த பொழுது. லூவர் கண்காட்சியகம், வாட்டிகன் மாளிகை, கொலோன் பேராலயம் நான் ஆழ்ந்து அறிந்தவையாகவே இருந்தன. அப்பொழுது ஒரு புனைக்கதை வழியாகவே நான் ஐரோப்பாவை பற்றி சொல்ல முடியும் என்று தோன்றியது. அத்துடன் நான் எழுதி கொண்டிருந்த வெண்முரசின் கனவுக்குள் வலுவாக ஊடுருவி அதை கலைத்தன ஐரோப்பா அளித்த உளச்சித்திரங்கள். மூர்க்கமாக அவற்றை அள்ளி ஒதுக்கி அப்பால் வைத்துவிட்டே என்னால் வெண்முரசில் இறங்க முடிந்தது. இப்பொழுது என் எண்ணங்களை தொகுத்துச் சொல்லிக் கொள்ளலாம் என தோன்றுகிறது. இப்பொழுது இவ்வாறு தொகுக்காவிட்டால் இவை நினைவில் சிதறிப் போய்விடலாம். இவை வெளியே இருந்து வந்து நோக்கி செல்பவனின் பார்வைகள். இங்கே இருந்து வாழ்பவர்கள் அடையும் புரிதல்கள் வேறாக இருக்கலாம். ஆனால் அயலவன் அடையும் பலவற்றை அங்கிருப்போர் அடைவதில்லை.
விளக்கமும் தெளிவை அளிக்கக்கூடும். மேலும் ஐரோப்பாவை புரிந்து கொள்வது நான் என்னை புரிந்து கொள்வதும் கூட. சென்ற 2000இல் மலையாள மனோரமா நாளிதழ் லண்டன் டைம்ஸ் இதழில் வெளிவந்த ஒரு பட்டியலை நான் 2000 ஆண்டு சிறப்பு மலரில் வெளியிட்டிருந்தது. அதை நான் மொழியாக்கம் செய்தேன். 2000 ஆண்டு உலக வரலாற்றின் முக்கியமான நிகழ்ச்சிகள் 2000 அப்பட்டியலில் இருந்தது. சீனாவில் ஒரு அரச வம்சம் முடிவுக்கு வருவது, தென்கிழக்காசியாவில் ஒரு பேரரசு அழிவது ஒரு நிகழ்வு, கான்டெம்பரரி ஆர்ச் பிஷப் பதவி ஏற்பது ஒரு நிகழ்வு. ஒரு அசட்டுத்தனத்துக்கு எதிராக அப்பொழுது ஒரு கட்டுரை எழுதியிருந்தேன். அப்பொழுது வந்த ஒரு கேலி சித்திரம் கூட நினைவுள்ளது. உலகம் என்னும் தர்பூசணியில் ஐரோப்பா என்னும் கீற்று தராசின் ஒரு தட்டில், மறுதட்டில் எஞ்சிய உலகம். ஐரோப்பாதான் கீழே இருக்கிறது. உண்மையிலேயே ஐரோப்பியர் பெரும்பாலானவர் ஐரோப்பாவே உலகம் என்று நம்புகிறார்கள். சிந்தனையாளர்கள் கூட உலகையே ஐரோப்பிய விழிகளால்தான் கண்டு இறுதியாக மதிப்பிடவும் அவர்களுக்கு தயக்கமில்லை. சென்ற 50 ஆண்டு கால கீழை நாட்டு ஆப்பிரிக்க வரலாற்று எழுத்து என்பது ஐரோப்பா உருவாக்கிய வரலாற்றுக்கு எதிரான அவர்களால் விடப்பட்டுவிட்ட வரலாற்றை எழுதும் முயற்சி என்பதை காணலாம். ஆனால் மறுபக்கம் உலக வரலாற்றை புறவயமாக எழுதும் முயற்சியே ஐரோப்பாவால் தான் முன்னெடுக்கப்பட்டது என்பதும் உண்மை. ஐரோப்பா சென்ற நூற்றாண்டுகளாக மானுட நாகரிகத்தின் மிக முக்கியமாக ஊற்று நிலமாக இருந்திருக்கிறது. உலக சிந்தனைகள், கலைகள் அனைத்துமே முன்னெடுக்கும் முதன்மை விசை அது. ஐரோப்பாவின் தாக்கம் இல்லாத பண்பாடு என இன்று உலகில் எதுவுமே இல்லை. அப்பண்பாடுகளின் மலர்ச்சிக்கும் பிற பண்பாடுகளுடனான உரையாடலுக்கும் ஐரோப்பிய ஊடாட்டம் களம் அமைத்துள்ளது. இன்று நாம் காணும் உலக பண்பாடு என்பது ஐரோப்பிய பண்பாட்டு கூறுகளால் முடைந்து ஒருங்கிணைக்கப்பட்டதுதான். இன்றைய உலகின் நவீன ஜனநாயக விழுமியங்கள், அரசியல் முறைமைகள் ஐரோப்பாவில் விளைந்தவை. மறுபக்கம் சென்ற 300 நூற்றாண்டுகளில் ஐரோப்பாவின் காலனி ஆதிக்கம் உலக நாகரிகங்களை சூறையாடியிருக்கிறது. பெரும் பஞ்சங்களுக்கு காரணமாயிருக்கிறது. உலகப் போர்களின் ஊடே பேரழிவுகளை உருவாக்கியிருக்கிறது. ஐரோப்பாவில் உருவான நுகர்வு பண்பாடும் முதலீட்டியமும் உலகை அடக்கி ஆள்கின்றன. இன்றும் உலகின் மேல் ஐரோப்பாவின் மறைமுக பொருளியல் ஆதிக்கம் உள்ளது. ஐரோப்பாவை இவ்விரு முனைகளில் நின்றுதான் புரிந்து கொள்ள முடியும். இரண்டும் இரண்டு உண்மைகள்.
ஒன்றை ஒன்று மறுப்பவை அல்ல, ஒன்றுடன் ஒன்று இணைத்து கொள்பவை. வற்றாத பேராற்றல் ஒன்றின் ஊற்று அது என்றே நான் புரிந்து கொண்டேன். அது நித்ய சைத்தன்ய யதியின் கூற்று. ஆற்றல் ஒன்றே, வெளிப்பாட்டு முறையே அழிவோ ஆக்கமோ ஆக அதை மாற்றுகிறது. மீண்டும் வருவேன் என அப்பொழுதே தெரிந்திருந்தது. 2 ஆண்டுகளுக்கு பின் இப்பொழுது 2018இல் மீண்டும் ஐரோப்பா கிளம்பும் பொழுது வாசித்து நிறுத்திவிட்டிருந்த ஒரு பெரு நூலை விட்ட இடத்தில் இருந்து தொடங்குவது போல தோன்றியது. 2015 நவம்பரில் இந்தோனேஷியாவில் இருந்து பரம்பான் பேராலயத்தையும் போராக்புதூர் தூபியையும் பார்த்தேன். 2018 ஜூலையில் கம்போடியா சென்று அங்கூர்வாட் ஆலயத் தொகையை பார்த்தேன். வழக்கம்போல இந்திய விரிநிலத்திலும் பயணம் செய்தேன். தொல் உலகின் ஊடாக சென்று கொண்டிருந்த என் உள்ளம் இன்னும் ஆழமாக ஐரோப்பாவை சென்று தொட்டு மீண்டு கொண்டிருந்தது. 2018 ஆகஸ்ட் 4 அன்று சென்னையிலிருந்து கிளம்பி பிராங்க்ஃபர்ட் சென்று இறங்கினேன். விமானம் தரையிறங்குவது வரை தூங்கிக் கொண்டிருந்தேன். தட் என அந்த பேருடல் பறவை நிலம் தொட்ட பொழுது புடன் புரூக்ஸில் இறங்கிவிட்டேன் என்று அரை துயில் எண்ணம் வந்தது. புடன் புரூக்ஸிலிருந்து அடுத்து எங்கே செல்கிறோம் என்று நினைத்து கொண்டேன். அதன் பின்னர்தான் அது தாமஸ் மன்னின் நாவல் என்று எனக்கு நினைவு வந்தது. பிராங்க்ஃபர்ட் என நினைவை திருத்திக் கொண்டேன். பெட்டிகளை எடுத்து வைத்துக் கொண்டிருந்த பொழுது மீண்டும் அந்த ஊரின் பெயர் புடன் புரூக்ஸ் என்றே ஞாபகம் வந்தது. அதை தவிர்க்க முயன்று பின் ஏன் தவிர்க்க வேண்டும், இருக்கட்டும் என்று விட்டுவிட்டேன். எனக்கு ஜெர்மனி என்றால் தாமஸ் மன்தான். கட்டுரை தொடரும்.